பூமியில் தோன்றிய முதல் ஸ்தலம் என்ற தொன்மைக்குரிய திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவிலில் நடைபெறும் ஆழி தேரோட்டம் உலக புகழ் பெற்றது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த தேரோட்டம் தடைப்பட்ட போது மீண்டும் தேரோட்டம் நடைபெற உயிர் தியாகம் செய்த கொண்டி வரலாற்றை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருவாரூர் என்றாலே நம் அனைவரின் நினைவுக்கும் வருவது தியாகராஜ சுவாமி ஆலய ஆழி தேரோட்டம்தான். பல்வேறு சிறப்புகளை கொண்ட தியாகராஜ சுவாமி ஆலயத்தில் பிரதான மூர்த்தியான தியாகராஜ சுவாமியுடன் கொண்டி அம்பாள் இணைந்து அருள் பாலித்து வருகிறார். இந்த கொண்டி அம்பாளின் வரலாறு போற்றுதலுக்குரியதாகும். பண்டைய காலத்தில் ஆரூர் பெருமானுக்கு திருப்பள்ளி எழுச்சி தொடங்கி பால் அன்னம் சமர்ப்பிப்பது, மரகதலிங்க அபிஷேகம், முதற்காலம், உச்சிக்காலம், சாயரட்சை, அர்த்தஜாம பூஜை என அனைத்து சேவைகளையும் செய்து வந்தவர்தான் கொண்டி. ஆரூர் பெருமான் மீது அளவற்ற பக்தியை கொண்ட கொண்டிக்கு பெருமானே பெருமை சேர்க்கும் வகையில் சிறப்பான சம்பவங்களை நிகழ்த்தியதாக வரலாறு கூறுகிறது. இதனை நினைவு கூறும் கொண்டி வம்சாவளியினர் பண்டைய காலத்தில் தியாகராஜ சுவாமி கோயில் ஆழி தேரோட்டத்தின் போது தேர் சக்கரமானது கொண்டி வீடு அமைந்துள்ள பகுதியில் மண்ணில் புதைந்து நகர முடியாத நிலை ஏற்பட்டதாகவும், திருவாரூரை ஆண்ட சோழ மன்னர்கள் தேரை நகர்த்த பல மாதங்கள் முயற்சி செய்த போதிலும் தேரை அங்கிருந்து ஒரு அடி கூட நகர்த்த முடியவில்லையாம். அப்போது தேர் அருகே விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் ஒருவன் கொண்டி தேரினை வடம் பிடித்து இழுத்தால் தேர் நகரும் என மன்னரிடம் கூறிவிட்டு மாயமாகிவிட்டதாக கூறுகின்றனர் கொண்டி வம்சாவளியினர்.
சோழராஜா காலத்தில் தேர் வடக்கு வீதியில் நின்றுவிட்டது, ஓடவே இல்லை. என்ன காரணம் என்று கேட்டபோது ஒரு பையன் மேல் சாநித்தியம் வந்து இந்த வடக்கு வீதியில் உள்ள கொண்டியம்மாள் வந்து தேர் தொட்டால் நகர்ந்துவிடும், ஆனால் அந்த இடத்திலேயே அவர்கள் இறந்து விடுவார்கள் என்றதும் ராஜா உடனே அந்த அம்மாவை வீட்டுக்கு வந்து விவரத்தை சொன்னவுடன் அந்த அம்மா அப்படி ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னோடனே தேரை தொட்டு கொடுத்து அந்த இடத்துலயே அவங்க இறந்துட்டாங்க.
இதனையடுத்து கொண்டியின் வீட்டிற்கே சென்ற மன்னர் தேரினை வடம் பிடித்து இழுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள அதற்கு சம்மதம் தெரிவித்த கொண்டி தேரினை வடம் பிடித்து இழுத்தவுடன் தான் இறந்து விடுவேன் என்றும் தனது உடலை மாயூரம் பகுதியில் தகனம் செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் தியாகராஜ சுவாமி ஆலயத்திலிருந்து ஆழித்தேர் புறப்படும் போது தங்கள் வம்சாவளியினர் நடைபாவாடை விரித்து அதில் தியாகராஜ சுவாமி எழுந்தருள செய்ய வேண்டும் எனவும் சுவாமிக்கு மலர் தூவி திருஷ்டி கழிக்க அனுமதி வழங்குவதோடு தங்களுக்கு பரிவட்ட மரியாதை அளிக்க வேண்டும் எனவும் கொண்டி கேட்டுக்கொண்டுள்ளார். மன்னரும் அதற்கு சம்மதம் தெரிவித்த நிலையில் கொண்டி ஆழித்தேரினை வடம் பிடித்து இழுக்க தேர் நகர்ந்ததாகவும் அப்போது கொண்டி இறந்துவிட்டதாகவும் கூறுகின்றனர் கொண்டி வம்சாவளியினர்.
அப்போ என்ன வேணும்னு ராஜா கேட்டபோது, எனக்கு வந்து திருவாரூர் வந்து பிறக்கிறதுக்கு தான் விசேஷம், முக்தி வந்து காசிக்கு வீச மயிலாடுதுறை, அதனால் என்னை மாயூரத்தில் கொண்ட தகனம் பண்ணணும். சுவாமி தேருக்கு போகும்போது எங்கள் குடும்பத்தில் முதல் மரியாதை பரிவட்டம் கட்டி எங்களுக்கு குடும்பத்தில் வேணும். எங்கள் குடும்பத்தில் யார் இறந்தாலும் சுவாமியுடைய இப்போ நிர்மால்யமும், அதாவது சாத்தி கழிச்ச பூ அது, அதுவும் சுவாமியுடைய பரிவட்டமும் எங்களுக்கு வேணும்னு இன்று வரை தொடர்ந்து அது நடந்து வருகிறது.
அதன் பின்னர் இனி ஆழித்தேரை அலங்கரிக்கும் உரிமை கொண்டியின் வம்சாவளியினருக்கே என்றும், தேரின் வடத்தை முதலில் பிடித்திழுக்கும் முதல் மரியாதையும் அவர்களுக்கே என்றும் சோழ மன்னன் அறிவித்ததாகவும் கொண்டி வம்சாவளியினர் தெரிவிக்கின்றனர். இந்த உத்தரவு தற்போது வரை நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாகவும், திருவாரூரில் வசித்த இவரது வம்சாவளியில் வந்த மாணிக்க நாச்சியார் குடும்பத்தினர் தற்போது வரை தியாகராஜ சுவாமிக்கு தெய்வீக தொண்டாற்றி வருவதாகவும் கூறுகின்றனர்.
தொன்று தொட்டு காலம் தொட்டு மன்னர் காலத்திலிருந்து நடைபெறதை பாட்டி முறைப்படி எங்கள் அம்மா கற்றுக்கொண்டு பல மேடைகளில் அரங்கேற்றம் செய்து பல புகழ்களையும் பல விருதுகளையும் பெற்று வயது 90 வயது போது இறந்துவிட்டார். இன்று எங்களுக்கு மரபுப்படி எங்கள் கோயிலுக்கு எங்கள் செய்ய வேண்டிய இன்றைய மண்டகப்படியை நாங்கள் செய்ய வந்திருக்கிறோம். அது வந்து எங்களுக்கு பெரிய பாக்கியமாக நாங்கள் கருதுகிறோம். இது வந்து தொன்று தொட்டு மன்னர் காலத்திலிருந்தே நடைபெற்று வருகிறது என்பதை ரொம்ப பெருமையோடு தெரிவித்துள்ளேன்.
இந்த பரம்பரையில் வந்த பத்மஸ்ரீ திலகம் என்பவரது பேத்தி சாருமதி கொண்டியை போன்று இவரும் திருமணம் செய்து கொள்ளாமல் தெய்வீக பணிகளை மேற்கொண்டு வருகிறார். தற்போது நடைபாவாடை விரித்து அதில் சுவாமியை எழுந்தருளச் செய்தும், சுவாமிக்கு மலர் தூவி திருஷ்டி கழிக்கும் சடங்குகளை செய்தும், பதிகம் பாடியும் தொண்டாற்றி வருகிறார்.
பின்னையின் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிரப்பணி பானை இன்ன தன்மையன் என்றறிவென்னா எம்மானை எழி வந்த பிரானை அன்னம் வைக்கும் வயற்பழனத்தனி ஆரூரானி மறக்கலோ மாமே. அன்னம் வைக்கும் வயற்பழனத்தனியே என்னாரூரானை மறக்கலோ
தியாகராஜ சுவாமி கோயிலில் ஆழித்தேரோட்டம் தடையின்றி நடைபெற முக்கிய காரணமாக இருந்த கொண்டி வம்சாவளியினர் தற்போது வரை இறைவனுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு தெய்வீக தொண்டாற்றி வருவது அனைவரையும் நெகிழ்ச்சியடைய செய்துள்ளது.
பாடுவாய் அடியார்க்கும் அடியேன்.